தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. இது வழுவூர் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. மூன்று ஏக்கர் இருபது சென்ட்டுங்க, நஞ்சை நிலங்க. ஆனால் புஞ்ச இடம் மாதிரி தாங்க இருக்கும். இது மேட்டாங்கல் பகுதி இது. அதனால் புஞ்ச இடம் மாதிரி தான் இருக்கும். அருமையான இடம் இது. களி மண் கிடையாது, மண் மணல் கலந்த பூமிங்க இது. அதனால் புஞ்ச இடம் மாதிரி தான். ரெக்கார்டில் நஞ்சை நிலமாக இருக்குங்க. மூன்று ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து முப்பத்தி ரெண்டாயிரரூபா சொல்கிறாரு. இதுக்கு வந்து கிணறு ஃப்ரீ EB சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு தரமான சைட்டுங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தேக்கு மரங்கள் வந்து ஒரு பத்து மரங்கள் இருக்குது. பைப் லைன்லாம் போட்டிருக்காங்க சைட்டில். நம்ம மருதாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு இரநூறு அடி, நம்ம ஒரு பதினஞ்சு அடி வழி வந்து நம்ம சைட்டுக்கு ஜாயிண்ட் ஆகுது. மிஸ் பண்ணுறாதீங்க. மூன்று ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. எல்லாத்துக்கும் பைப் லைன்லாம் போட்டிருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. இடம் வந்து நல்லா நீட்டாக இருக்குதுங்க, ஸ்கொயராக இருக்குது. ஒரு சென்டின் விலை முப்பத்தி ரெண்டாயிரரூபா சொல்கிறாரு. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. என்னை கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரம். உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. மூன்று ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. அந்த கிணறை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். காங்கிரீட் கிணறு தான். நல்லா வளமான கிணறு, நல்லா நீட்டான கிணறுங்க இது. இந்த கிணறு வந்து ரவுண்டு கிணறு தான். இங்கே பாருங்கள், நல்லா வளமான கிணறு, மிஸ் பண்ணுறாதீங்க. இல்லை ஃப்ரீ EB சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. தண்ணி வந்து மேலேயே இருக்குது. மூன்று போகம் பயிர் விவசாயம் செய்யலாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனாண்ட பேசிக்கலாங்க. இடம் இடம் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இடம் ஸ்கொயராக இருக்குது. தார் சாலையிலேருந்து உங்களுக்கு ஒரு பதினஞ்சு அடி வழி தடம் வந்து உங்களுக்கு பொது வழி பாதையாக வச்சுருக்காங்க. அதனால் வழியெலாம் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. மூன்று ஏக்கர் இருபது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு ஓனர் வந்து முப்பத்தி ரெண்டாயிரரூபா சொல்கிறாரு. ரேட்டை குறைச்சி பேசுனா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். மூன்று ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. நல்ல தரமான சைட்டு, பைப் லைன்லாம் போட்டிருக்குங்க. இந்த சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு நாற்பத்தஞ்சு வரும். உத்திரமேரூர் இருபது வரும். வந்தவாசி ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. இது ஒரு நஞ்சை நிலங்க. மூன்று ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.